ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ சின்ன ஒரு பயணம் ஒன்று போயிட்டு இருக்கோம்.
நான் நாளை பயத்துல
ஹிமுத்ராவை ஹிமுத்ராவை தான் அதில் பேர் என்ன? ஹிமுத்ராவை ஹிமுத்ராவை நோக்கி போயிட்டு இருக்கோம். பாருங்க, இயற்கை இதோட சங்கமித்து கொண்டு நாங்கள் அழகா போயிட்டு இருக்கோம். சின்ன ஒரு பயணம் ஒன்று, பாதையால ஒரு இயற்கையான பயணம் ஒன்று. இது வந்து ஒரு அழகான பயணம் ஒன்று. நாங்கள் ஒரு சின்னதாக ஒரு பயணம் ஒன்று சென்று கொண்டிருக்கோம். ஒரு அழகான பயணம் ஒன்று நண்பர்களோட
அந்த யானை வாட்டி இந்த எப்படி இருந்தீங்களா வீடியோல?
இயற்கை பயணம். ஓ, யானையை உண்ட கண்டம். அந்த யானையை கண்டத்தோட போனெல்லாம் பணி விழுந்துட்டா அந்த வீடியோ ஷூட் உங்களுக்கு எடுத்து காட்டிக்கலாம். போயிட்டு ஒரு யானை ரெண்டு மானும் மானை மிச்ச நாளை புரண்டை கன்றி
மான்களி அங்க ஒளியா வேறாம விடுவானா வேறாம விடுவானோடா.
பாருங்க. வந்து இந்த இயற்கை எப்படி இருக்கிறது பாருங்க.
நானும் தான் நானும் தான் பாய்வான் இவரை சொன்னாங்க இப்படி
இயற்கை அழைக்கிறது. உண்மையிலே இயற்கை வந்து ஒரு அழகிய ஒரு
உனக்கு அதுதான்
அழகா இருக்குது.
வண்டி வண்டி
நம்மளுடைய அழகான ஒரு பயணம் ஒன்று நாங்கள் மேற்கொள்றோம். அதுதான் இதுதான் வந்து ஓட்டு பேட்டரி இங்குரானே.
மூடியாச்சு. அது
அது இது வந்து இங்குரான் இல்ல, இது வந்து ஓட்டு பேட்டரி.
எங்குறான் இல்லடா
தீகவாபி தீகவாபிய ஓட்டு பேட்டரி தான் இது. நீங்க பார்த்த ஏரியா அந்த வழி தான் இது. ஒரு இயற்கை வனம் என்ன மாணிக்கமாடு மாணிக்கமாடு
இதனால போங்க அந்த சிலை வந்து வச்சு
பயணம் வந்து தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. நீங்க வீடியோ வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்க. நிறைய உங்களுக்கான ஒரு நேச்சர் விசிட், நேச்சர் பிளேஸ் அனைத்தும் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டப்படும். எல்லாத்தையும் பார்த்து பார்த்துட்டு அதோட நம்மளோட சேனலையும் கொஞ்சம் பார்த்து சீக்கிரம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அந்த லொக்கேஷனில் வந்து நாங்கள் ரீச் ஆகிட்டோம். இப்போ வந்து உண்மையிலேயே ஒரு அழகான இடம் வந்து ஆ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஒரு அழகான அந்த லொக்கேஷனுக்கு வந்து நாங்கள் ரீச் ஆகிட்டோம். பாருங்க, உண்மையிலேயே ஒரு அழகான
என்ன என்ன தங்குறா.
நீங்க வந்திருக்கீங்க இந்த இடத்த பத்தி எப்படி இந்த இடம் உண்மையிலேயே உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த இடம்?
இந்த இடம் வந்து நல்ல
ஒரு
குளிக்க குளிப்பதற்கும் சமைத்து சாப்பிடுவதற்கும் நல்ல ரம்யமான இடம் ஒன்று.
அழகான
இது வந்து அம்பாறை மாவட்டத்தில் விமுதுராவ சொல்லக்கூடிய இடம் தான் இது. நீங்க வளைச்சு பார்க்கலாம். ஒரு ஒரு கொஞ்சம் கூட வெயில காண இல்லாம அப்படி ஒரு மரம் மரத்தால சூழப்பட்டு ஒரு சின்ன குட்டி தீவு மாதிரி தானே தென்படுது.
உண்மையிலே வெயில காணல. ஓ உங்களோட கருத்துக்கு உங்களோட உண்மையிலே உங்களோட
எல்லாம் ஒரு குட்டி குட்டி நீர்வீழ்ச்சிகள் மாதிரி குளிச்சா விட மாட்டேங்க.
ஒரு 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 ஆ
ஏய், அவன் இது கல்லூருக்கு வேற காட்டி கொடுக்கணும். இந்த வீடியோ இந்த வீடியோ பார்த்து கொண்டு கல்லூருக்கு வேற காட்டி கொடுக்கணும்.
எங்களோட நல்ல குளியல் ஒன்று போட்டுவிட்டு எங்களோட பயணத்தை வந்து வெளியாகிறோம் நாங்கள் முடிச்சிட்டு இப்போ வெளியாகி கொண்டு நல்ல ஒரு குளியல் ஒன்று குடிச்சிட்டு நல்ல ஒரு ஏரியாவில் வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க.